Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வெடிகுண்டு தாக்குதல்களால் இலங்கைக்கு அச்சுறுத்தல் இல்லை என்கிறார் ஆனந்த விஜயபால. புலனாய்வுத்துறை உஷார் நிலையில் உள்ளதாக தெரிவிப்பு. தனக்கெதிரான அரசியல் சேறுபூசும் செயற்பாடு சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக செல்வம் தெரிவிப்பு. யாழ்ப்பாணத்தில் இடம்பெயர்ந்தோருக்கு புதிய வீடுகள் நான்கு ஆண்டுகளில் வழங்க ஏற்பாடு. கிரிந்தவில் மீட்கப்பட்ட முன்னூறு கிலோ ஐஸ் போதைப் பொருள், ஆறு பேர் கைது. பாம்பன் புதிய பாலத்தில் துப்பாக்கி ஏந்திய காவலர்கள், சோதனைகள் தீவிரம். கரிபியன் கடற்பகுதியை சென்றடைந்த உலகின் மிகப்பெரிய போர்க்கப்பல், அதிகரிக்கும் பதட்டங்கள்.
தொடர்பான விரிவான செய்திகள். இந்தியா மற்றும் பாகிஸ்தானில் இடம்பெற்ற குண்டுவெடிப்புகளால் இலங்கைக்கு எந்தவிதமான அச்சுறுத்தலும் இல்லை என Sri Lanka பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்களுக்கான அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
දෙදහස් දහනවයේ.
தற்போது அத்தகைய அச்சுறுத்தல்கள் குறித்து தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. இலங்கையின் புலனாய்வு பிரிவுகள் தீவிரமாக செயற்படுகின்றன. நமது பாதுகாப்பு படைகள், குறிப்பாக முப்படைகள் மற்றும் காவல்துறையினர் தேசிய பாதுகாப்பு குறித்த விசேட கவனம் செலுத்தி வருகின்றனர். எனவே தேசிய பாதுகாப்பு குறித்து எந்த பிரச்சனையும் இல்லை. அதே நேரம் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடும் சில குழுக்கள் அதிலிருந்து வெளியேற விரும்புகின்றன. கடத்தலில் ஈடுபட்டவர்கள் அதிலிருந்து வெளியேற முயற்சிப்பது ஒரு நல்ல நிலைமைதான்.
தனது பெயருக்கும் கௌரவத்துக்கும் பங்கம் விளைவிக்கக்கூடிய வகையிலும் அரசியலிருந்து ஒதுக்கக்கூடிய வகையிலும் இணைய ஊடகங்களூடாக பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ள நடராஜா பெஞ்சமின் கனகரத்தினம் என்பவருக்கு எதிராக சட்டத்தரணி ஊடாக நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். குறித்த நபரிடம் ஐந்து கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கோரியுள்ளதாகவும் தனது அரசியல் நடவடிக்கையை ஆதாள பாதாளத்துக்குள் கொண்டு செல்லுகின்ற ஒரு சூழலை ஏற்படுத்துகின்ற வகையில் அவர் தனது கருத்துக்களை தெரிவித்துள்ளார் எனவும் செல்வம் அடைக்கலநாதன் வவுனியாவில் வைத்து கூறியுள்ளார். எனினும் அண்மை காலமாக பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்த தொலைபேசி உரையாடல் உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் தொடர்பில் செல்வம் அடைக்கலநாதன் எந்த ஒரு கருத்துக்களையும் தெரிவிக்கவில்லை என்பது சுட்டிக்காட்டத்தக்கது.
வணக்கம். இரண்டு மூன்று நாட்களாக என்னை அவதூறு பரப்புகின்ற வகையிலே நான் விரும்புகின்ற போராட்ட காலத்திலே போராட்டத்தின் வெற்றிகளை துணிச்சலோடு வெளியிட்ட இன்றைக்கும் மக்கள் ஆதரவு கொண்ட ஐபிசி இணையதளத்தின் ஊடாக ஒரு பொய்யான கருத்துக்களை சொல்லக்கூடிய நமது கட்சியிலிருந்து விலக்கி வைக்கப்பட்ட திருவாளர் நடராஜா பெஞ்சமின் கனகரட்னம் அவர்களை பேட்டி கண்டு என்னை பற்றிய பாரிய அவதூறுகளை முன்வைத்தது எனக்கு பாரிய ஒரு மன வருத்தத்தை தருகிறது. அந்த வகையிலே இந்த கூட்டுக்கள் நிரூபிக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை. எனவே நான் ஒரு எங்களுடைய சட்டத்தரணியூடாக ஒரு கோரிக்கை கடிதத்தை நான் முன்வைத்திருக்கின்றேன், அனுப்பியிருக்கின்றேன். அந்த கடிதத்திலே ஐந்து கோடி ரூபாய் நஷ்டஈடாக தர வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றேன். எனது மக்கள் மத்தியிலே என்னை மிக மோசமாக வர்ணிக்கின்ற, மக்கள் என்னை ஓரங்கட்ட வைக்கின்ற ஒரு சூழலை, அரசியலிருந்து என்னை ஓரங்கட்டை வைக்கின்ற செயல்பாட்டையும் எனக்கு மன வருத்தம் தருகின்ற இந்த விந்தன் கனகரட்னம் அவர்கள் தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். அவருக்கு பதினாலு நாள் அவகாசம் கொடுக்கப்பட்டு இந்த கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறது. நான் நீதிமன்றத்தை நாட இருக்கின்றேன். திருவாளர் நடராஜன் பெஞ்சமின் கனகரட்னம் அவர்கள் நீதிமன்றத்திலே தான் வைத்த குற்றச்சாட்டுகளை நிரூபிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நான் முன்வைக்கின்றேன். சரியான நீதிமன்றத்தை நாட இருக்கின்றேன். நாடி அவருடைய அந்த வைத்த குற்றச்சாட்டுகளை நிரூபிக்கின்ற வகையிலே விந்தன் கனகரட்னம் அவர்கள் நீதிமன்றம் வந்து தன்னுடைய கருத்துக்களை, தனது கோ அதாவது என்னை பற்றி சொன்ன முறைப்பாடுகளை நிரூபிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுகின்றேன். அதே போல இந்த நிமிஷம் வரைக்கும் இலங்கையிலே எந்த மூலையிலும் நீதிமன்றத்திலோ அல்லது காவல்துறை காவல் துறையினருக்கோ எந்த முறைப்பாடும் எந்த வழக்கும் எனக்கு இல்லை என்பதை நான் இங்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அது சிவிலாக இருக்கலாம், அல்லது கிரிமினல் கேஸாக இருக்கலாம், அல்லது போதை வஸ்து சம்பந்தமான விடயங்களாக இருக்கலாம். எந்த ஒரு செயல்பாடும் நீதிமன்றத்திலோ காவல்துறையினர் துறையினரிடமோ இல்லை என்பதை நான் இங்கு ஆணித்தரமாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அந்த வகையிலே நீதிமன்றம் வந்து இந்த தன்னுடைய என் என்மேல் வைத்த குற்றச்சாட்டுகளை நிரூபிக்க வேண்டும் என்பது எனது கோரிக்கையாக நான் முன்வைக்கின்றேன்.
நல்லூரில் யாழ் மாநகர சபைக்கு சொந்தமான காணியில் தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றிணைந்து மாவீரர் நாள் நினைவேந்தலை கடைபிடிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என யாழ் மாநகர முதல்வர் மதிவதனி விவேகானந்த ராஜா தெரிவித்தார்.
நல்லூரில் தியாகி திலீபனின் நினைவு தூபிக்கு முன்பாக உள்ள யாழ் மாநகர சபைக்கு சொந்தமான காணியில் கடந்த சில வருடங்களாக மாவீரர் நாள் நினைவேந்தல் நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் குறித்த பகுதியை இரண்டு தரப்புகள் கோருவதால் அதில் யாருக்கு வழங்குவது என்பதில் முடிவு எடுக்கப்படாத நிலை காணப்பட்டது. இந்த நிலையில் யாழ் மாநகர சபையின் கடந்த மாதாந்த அமர்வு மாநகர முதல்வர் மதிவதனி விவேகானந்த ராஜா தலைமையில் நடைபெற்றது. மாவீரர் நாள் நினைவேந்தலை செய்வதற்கு நல்லூரில் ஒரே இடத்தை இரண்டு தரப்புகள் கோரும் நிலையில் அந்த இடத்தை மாவீரர் வார காலத்தில் வாடகைக்கு விடாமல் இருக்கவும் எதிர்வரும் காலங்களில் தியாகி திலீபனின் நினைவேந்தல் மாவீரர் நாள் நினைவேந்தலை யாழ் மாநகர சபை பொறுப்பெடுத்து செய்வது என்ற யோசனையை முன்வைத்தார்.
குறித்த யோசனை தொடர்பில் உறுப்பினர்களிடையே வாத பிரதிவாதங்கள் ஏற்பட்டதை அடுத்து அது தொடர்பில் முடிவுகள் எடுக்கப்படவில்லை. யாழ் மாநகர சபையில் அங்கம் வகிக்கும் பெரும்பாலான கட்சிகள் மாநகர முதல்வரின் யோசனையை வரவேற்ற போதும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கடுமையாக எதிர்த்தது.
மாவீரர் நாளை முன்னிட்டு வவுனியா ஈச்சங்குளம் மாவீரர் துயிலும் இல்லத்தில் சிரமதான பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
வவுனியா ஈச்சங்குளம் மாவீரர் துயிலும் இல்லமானது இராணுவத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள நிலையில் கடந்த காலங்களைப் போல் அதற்கு அருகிலுள்ள இடத்தில் மாவீரர் தின ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதற்கமைய ஏற்பாட்டுக் குழுவினர் குறித்த பகுதியில் மாவீரர் நினைவாக தீபமேற்றி துப்புரவு பணிகளை ஆரம்பித்திருந்தனர். இதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வவுனியா மாவட்ட அமைப்பாளர் எஸ் தவபாலன் உட்பட்ட ஏற்பாட்டுக் குழுவினர், இளைஞர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
யாழ்ப்பாணத்தில் இடம்பெயர்ந்துள்ள ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அடுத்த மூன்று முதல் நான்கு ஆண்டுகளுக்குள் வீடுகள் கட்டி முடிக்கப்படும் என Sri Lanka வீடமைப்பு பிரதி அமைச்சர் டி பி சரத் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான மூன்றாம் நாள் விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரையிலான முந்தைய அரசாங்கத்தின் வீடமைப்பு திட்டங்களை கடுமையாக விமர்சித்த வீடமைப்பு பிரதியமைச்சர் டி பி சரத் அறுபத்தி நான்காயிரத்து நானூற்று ஏழு வீடுகள் கட்ட இலக்கு நிர்ணயிக்கப்பட்ட போதிலும் ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தி ஏழு வீடுகள் மட்டுமே கட்டி முடிக்கப்பட்டதாக குறிப்பிட்டார். அவற்றுள் பல வீடுகள் யானை தாக்கும் இடங்களிலும் தண்ணீர் மற்றும் வீதி வசதிகள் இல்லாத காட்டு பகுதிகளிலும் கட்டப்பட்டதால் மக்கள் குடியிருக்கவில்லை என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த முறை பெருந்தோட்ட மக்களுக்காக இரண்டாயிரத்தி ஐநூறு வீடுகள் கட்ட ஐந்து தசம் ஆறு பில்லியன் ரூபாவும், கொழும்பு மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் அடுத்த மூன்று ஆண்டுகளுக்குள் ஐயாயிரம் வீடுகளை நிர்மாணிக்க பதினைந்து பில்லியன் ரூபாவையும் ஒதுக்கியுள்ளதாக கூறினார். அத்துடன் வடக்கு கிழக்கில் மோதல்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இரண்டாயிரத்து நானூற்று நாற்பத்தி ஐந்து வீடுகளை நிர்மாணிக்க இந்த ஆண்டு மூன்று தசம் எட்டு பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது எனவும், வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் வீடொன்றுக்கு தலா பதினைந்து லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதுடன் அது மற்றும் பிரதேசங்களில் வழங்கப்படும் பத்து லட்சம் ரூபாய் தொகையை விட அதிகமானதாகும் எனவும் தெரிவித்தார். ஏனெனில் அங்கு கட்டுமான செலவு கூடுதலாக உள்ளதாகவும், வடக்கில் முந்தைய ஆட்சியில் சுமார் ஐந்தாயிரம் குடும்பங்கள் வீடுகளை இழந்து தகர கொட்டல்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும், அவர்களுக்கான வீடுகளுக்கு அத்திவாரம் மட்டுமே போடப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார். இந்த ஆண்டு யாழ்ப்பாணம், வவுனியா, மன்னார் ஆகிய பிரதேசங்களில் ஆயிரத்து தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டுள்ள நிலையில் அடுத்த மூன்று தொடக்கம் நான்கு ஆண்டுகளுக்குள் யாழ்ப்பாண குடாநாட்டில் இடம்பெயர்ந்த ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் வீடுகளை கட்டி முடிக்கும் பணி நிறைவு செய்யப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
ஹம்பாந்தோட்டை கிரீந்த பகுதியில் Sri Lanka காவல்துறையினர் மேற்கொண்ட விசேட தேடுதல் நடவடிக்கையின் போது சுமார் முன்னூறு கிலோகிராமுக்கும் அதிகமான ஐஸ் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த ஐஸ் போதைப் பொருளுடன் ஆறு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர். டெல்லி கார்வெடி விபத்தை தொடர்ந்து பாம்பன் புதிய ரயில் பாலத்தில் ஆயுதம் ஏந்திய போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
டெல்லி செங்கோட்டை அருகே நேற்று முன்தினம் கார் வெடித்து விபத்து ஏற்பட்டதை அடுத்து இந்தியா முழுவதும் பாதுகாப்பை பலப்படுத்த உளவுத்துறை அறிவுறுத்தியுள்ளது. அதன் அடிப்படையில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள முக்கிய இடங்களில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் வெடிகுண்டுகள் கண்டறியும் மெட்டல் டிடெக்டர் மற்றும் மோப்ப நாய் உதவியுடன் தொடர்ந்தும் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் பாம்பன் கடலில் புதிதாக கட்டப்பட்டுள்ள புதிய ரயில் பாலத்தில் தமிழ்நாடு ரயில்வே காவல்துறையினர் ஆயுதமேந்தி பாலத்தின் இருபுறமும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றனர். மேலும் பாம்பன் பாலம் வழியாக யாரையும் செல்ல அனுமதிக்காமல் கடற்றொழிலாளர்கள் பாலத்தில் அமர்ந்து மீன்பிடிக்க வேண்டாம் என்றும் எச்சரித்துள்ளனர். பாம்பன் ரயில் பாலம் வழியே வரும் ரயில்களில் படிகளில் அமர்ந்து செல்ஃபி எடுக்கும் பயணிகளை உள்ளே செல்லுமாறும் வெளியே நிற்க வேண்டாம் என்றும் அறிவுறுத்தியுள்ளனர்.
உலகின் மிகப்பெரிய போர்க்கப்பலான U S S Gerald R Ford கரீபியனை சென்றடைந்துள்ளதாக அமெரிக்க கடற்படை தெரிவித்துள்ளது.
போதைப்பொருள் படகுகள் மீதான அமெரிக்காவின் தாக்குதல்கள் மற்றும் வெனிசுலாவுடனான பதட்டங்களுக்கு மத்தியில் குறித்த போர்க்கப்பலை கரீபியனுக்கு திருப்புமாறு கடந்த மாதம் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பால் உத்தரவிடப்பட்ட நிலையில் கப்பல் அங்கு சென்றடைந்துள்ளது. கரீபியன் மற்றும் கிழக்கு பசிபிக் பகுதிகளில் போதைப் பொருட்களை ஏற்றிச் செல்லும் படகுகள் மீது அமெரிக்கா இதுவரை பத்தொன்பது தாக்குதல்களை நடத்தியுள்ளது. இதில் குறைந்தது எழுபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டனர். அத்துடன் வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ மற்றும் வெனிசுலா அதிகாரிகள் அமெரிக்கா ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தி நாட்டின் இடதுசாரி சோசலிச அரசாங்கத்தை கவிழ்க்க முயற்சிப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். இந்த நிலையிலேயே உலகில் மிகப்பெரிய போர்க்கப்பலான U S S Gerald R Ford கரீபியனை சென்றடைந்துள்ளது. இந்த கப்பலில் நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட கடற்படையினர் பணியாற்றுவதுடன் டசின் கணக்கான விமானங்கள் உள்ளன.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வெடிகுண்டு தாக்குதல்களால் இலங்கைக்கு அச்சுறுத்தல் இல்லை என்கிறார் ஆனந்த விஜயபால. புலனாய்வுத்துறை உஷார் நிலையில் உள்ளதாக தெரிவிப்பு.
தனக்கெதிரான அரசியல் சேறுபூசும் செயற்பாடு சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக செல்வம் தெரிவிப்பு. யாழ்ப்பாணத்தில் இடம்பெயர்ந்தோருக்கு புதிய வீடுகள் நான்கு ஆண்டுகளில் வழங்க ஏற்பாடு. கிரிந்தவில் மீட்கப்பட்ட முன்னூறு கிலோ ஐஸ் போதைப் பொருள், ஆறு பேர் கைது. பாம்பன் புதிய பாலத்தில் துப்பாக்கி ஏந்திய காவலர்கள், சோதனைகள் தீவிரம். கரிபியன் கடற்பகுதியை சென்றடைந்த உலகின் மிகப்பெரிய போர்க்கப்பல், அதிகரிக்கும் பதட்டங்கள்.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.